கருப்பசாமிக்கு பொம்பளை பிள்ளையின் வாழ்க்கைக்கு தெளிவு கிடைக்கணும்னு கேட்டு வந்தவங்க. வணக்கம் முருகா. பிள்ளை எங்கே இருக்கா பொண்ணு?
ஹாஸ்டல்ல
ஹாஸ்டல். பொண்ணுக்கு முடியெல்லாம் நல்லா இருக்கா?
எவ்வளோ இருந்துச்சு, வெட்டிருச்சு.
ஏன் வெட்டின?
நான் வெட்டலையே, அவங்க அவங்க தான் வெட்டினாங்க.
முடி சம்மந்தமான குழப்பம் அவளுக்கு இருக்குது, அதான் நான் கேட்டேன். கால் வந்துட்டு வா. அப்பா என்னம்மா வேணும் பொம்பளை பிள்ளைக்கு?
உழைக்கிறேன்,
உன் பிள்ளை வயிற்றுக்குள்ள மருந்து கிடக்குடா தம்பி. என்ன கிடக்கு? மருந்து கிடக்கு. மதிமயக்கத்தால் அவள் வாழ்வு சீரழிந்தது. புரியுதா? தலைமுடியை எடுத்து வசியம் பண்ணாங்க. மாந்திரிகத்தாலான மதிமயக்கம் அவ குழப்பம். அப்பப்போ இரவில் உன் கண்ணுக்கு ஒரு உருவம் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதில் உனக்கு மனதும் குழம்பும். நம்ம குடும்பத்துக்குள்ளே ஏதோ ஒரு குளறுபடி நடக்கப் போகுதுன்னு உன் உள் மனதுக்குள்ள ஒரு அறிகுறி தெரிந்து கொண்டே இருக்கும். அதுக்கு காரணம் இந்த மாந்திரிகம்தான் என்பதை புரிந்து கொள். கால் ஒன்று முருகா. சரி, இப்போ ஒரே பாயிண்ட் தான், என்ன செய்ய முடியும்? உன் பிள்ளைய அந்த சிக்கலிருந்து வெளியாக்கி தரணுமா?
ஆமாம் சாமி. விளையாட்டும் நல்லபடியாக மாப்பிள்ளை வச்சு நல்லபடியாக கல்யாணம் முடிச்சு நீங்கள் தான் எங்களுக்கு துணை வரணும்.
வாழ்க்கையா இருக்க மாட்டேங்குது. இவருக்கும் நல்ல புத்தியை கொடுக்கணும். தேவையில்லாத வார்த்தைங்க என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த வார்த்தைகளை சொல்ல
என்னையை பற்றி சொல்லாத, உன் பிள்ளைய பற்றி சொல்லணும்னு சொல்லுதாரு.
என்னாலையும் பண்ண முடியல.
குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு ஆம்பளைக்கு பொம்பளை வேஸ்ட் ஆயிடுவா, பொம்பளைக்கு ஆம்பளை வேஸ்ட் ஆயிடுவான். அது இந்த உலகத்தின் இயற்கை. என்ன? ஆனால் பாசம் பற்றோடு செய்ய வேண்டிய கடமைகளை ஒழுங்காக வச்சுக்கணும். அதை இவன் செய்ய மாட்டேங்கான். என்ன? அதனால் வீட்டுக்குள்ளே தகராறுகள் பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்கு. உன் மனதில் உன் பிள்ளையுடைய நடவடிக்கை குறைவதற்கு இதே காரணமாக இருக்கலாமோ அப்படிங்கிற ஐயப்பாடு இருக்குது. உண்மையா? இந்தா வைகாசி மாதத்துக்குள்ளே ரெண்டு வரைக்கும் திருத்தி தரேன். பக்கத்தில் வா,
எங்கள் தொழில் நல்லா இருக்கணும் சாமி.
பக்கத்தில் வா.
ஆட்டோ நல்லா சவாரி வரணும்.
அதெல்லாம் ஆட்டோ சவாரி நல்லா ஓடும், எதுக்கும் கவலைப்படாத. டாஸ்மாக் பக்கம் போகாமல் ஆனந்தமாக இருந்து வெற்றியாக்கணும். நல்லா இருப்பான்.